தம்பி நான் பத்திரமா போயிட்டு வா.
நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரிடா,
ஆனா என்ன அந்த கத்தி கொடுக்குற, இந்த கத்தி பச்சை பீய கூட மாட்டாது பழுகுது. போய் போய் பொழக்கம் பாருப்பா.
போயிட்டு வா சீக்கிரமா.
ஏய் உன் பா உன் அது அச்சல் உருட்டலெல்லாம் வந்து வேலையா இருக்குன்னா ஏய் அங்கே நில்லு. இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன்.
சரி.
வாய் சண்டை வாய் வாய் சண்டையோட இருக்கணும்.
டேய், இந்த கருமாரிக்கிட்டே சண்டைக்கு வரியா?
ஆமா ஏக்கா, நீ ஒன்றும் பயப்படாத.
சரிடா.
இப்ப எப்படி ஐக்கிறன்னு மட்டும் பாரு.
போ, பத்திரமா போ.
ம் ஏய் போகும்போது எதுவும் சொல்லாத, இருடா. சண்டைக்கு போறேன் முத முத. ஏய் எவ்வளோ பசங்க வந்தீங்கன்னா விளங்குவீங்களா? போகும்போது எங்க போறேன்னு கேட்கல. எங்க போற நீ? ஆமா, உனக்கு ஜலகம் வாங்கிட்டு போறேன். போறேன் போறேன். கரெக்டா பாட்டு கரெக்டா புடி. போக போறேன், சண்டைக்கு போக போறேன், சண்டைக்கு போக போறேன், சண்டைக்கு போக போறேன். நீ இப்படி வந்து தனியா உட்காரு தேவடியா. அடி செடி உடஞ்ச மாடு கம்புலேயே கம்பு ஓழாங்கம்புன்றாங்களே, அந்த மாதிரி ஓழாங்கம்பு பழுது. நீ இப்படி வந்து உட்காரு. அடி உன்னை போட்டு ஊரா மொல்லேத்தா. ஏன்டா மணி என்னதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா உன் மேலே ஏறிங்கிறா? இப்படி ஏன் வந்து உட்காருறியே? அங்க உட்காந்து மாத்தால நெட்டாமிக்க மாட்டேது தேவடியா முண்டா. இப்படி வாடியே. எப்பா கேஸை முடிச்சுட்டு மூணு மணிக்கு அப்புறம் அப்படி பின்னாடி வருவா. நீ மாட்டிட்டு போய் செதுக்கு செதுக்குன்னு செதுக்குடா அவளை. ஏய் அடி கரண்டியை பிடிக்கும் கையால் நாசமா போச்சு போங்க. எப்படியா பசங்க கூட சண்டைக்கு போகும்போது எப்படியா வாய வைக்கிறானுங்க பாரு. ஏன் என்ன? ஆமா டேய் பாட்டுடா பாட்டு. இப்ப பாரு.
ஏய் யாரவா கரண்டியை பிடிக்கும் கையால் விட்டு ஒரு கனமா வார்த்தை கம்பீரமா இருக்கணும்.
இப்ப பாரு, இப்ப பாரு.
ஏய்
அடி சூளத்தை ஏந்து சட்டி.
ஏய் புதுசா பேசுறா. டேய் எல்லாரும் பேசுற வாசம் தான் பேசிங்க கிடக்குற.
இந்த பக்கம் இந்த பக்கம் எனக்கு மூளை சரி வரணும்.
ஏய் யாரவா
இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
ஆ கோடு போட்டு பேசுறா.
இப்ப பாருங்க, கரெக்டா புடிங்க, ரெடி கரெக்டா புடிங்க.
ஏய்
அடி கரண்டியை பிடிக்கும் கையால் சூளத்தை எப்படியா பசங்க உங்களுக்கு வாந்தி வச்சாட வந்துக்குது. ஆட உங்க அம்மா தோட்டத்துல நான் ஒண்ணு கூட்டம் அடிக்க, ஆட உங்களை வாந்தி வதி வாரி போவா, ஆட உங்க பாடிய பத்து இடத்துல இருக்கா.
ஏய் யாரவா அறிவு காட்டுனா கரண்டி தான் புடிச்சு கிடப்பாங்க பின்ன வேற
எப்படியா இருக்கு தேவசமுத்த பசங்களா? டேய் உன்னை நான் என்ன கேட்டுங்கிறான்?
ஏய் யாரவா ஏய் வசந்தா இது இது பேசுங்க
நான் பாட்டு தானே பாடிங்கிறான். எது வசனம்? உயிரை குத்து பாடிங்கிறான், அது வசனமா உனக்கு?
ஏய் வசந்தா பேசுறா.
ஆ மயிறு குத்து பாடிங்கிறான்.
ஏய் யாரவா கரண்டியை பிடிக்கும் இது வசனம் தான் இது.
எது வசனம்? இது வசனம்.
ஏய், இப்ப நீ பேசுடா.
ஏய் இது துகிறடா, அப்படியே வளர்த்துன்னு வந்து அப்படியே எடுப்போம். இப்போ பாட்டு எடுப்போம். இப்ப இப்ப பாரா, நீ பாத்துனேரா.
நீ எடு முதல்ல. ஏய்
ஆ சுத்தமான போட்டேன் நானு. ஏமா அப்படி வா, வழி விட்டுட்டு அவன் மூஞ்ச பார்த்துன்னு பண்ணதான் அவன் ஒத்துப்பான் போல.
ஏய் ஏய், வலு வலு இருக்கிற வலு பூரா எட்ரா கொடுத்து.
இருக்கிற வலுவ நீ என் கட்டையில புடி, கரெக்டா வரும் இருப்ப.
கட்ட இல்லையே, அடிக்கிட்டான் சுடுகாட்டுல.
ஏன் எங்க போயிடுச்சு? அதுக்குள்ள என் கட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாண்டா கண்ணா.
மிருதங்கார நீ அப்படியே அதை அவன் நக்கி வாசி பார்ப்போம்.
ஓய்
அவன் நக்கி வாசி. என்னத்தா தாளக்கார தாளக்கார தாளத்தை நல்லா போடுங்க.
அம்மா கூட இருக்கிறது நீ தான் பாரு.
ஆ போட்டுருவாரு இப்ப பாருப்ப.
நான் நம்ம ஊர்ல நீங்க தான் கூட இருக்கிறது நான் பாரு.
அடி கரண்டியை பிடிக்கும் கையால் தாளத்தை போடுற தேவிட பையனை கீழே போட சொன்னாங்க. ஒன்னா தாளத்தை எப்படியா போடுறாங்க? ஏய் தாளத்தை எடுத்து சீயா சப்பவா சீயா சப்பவா சீயா சப்பவான்னு போடணும். சரி எடுத்து பிடிங்க. அடி கரண்டியை பிடிக்கும் கையால் சூளத்தை
ஏய், திரும்ப திரும்ப அந்த வசனத்தை மறக்க மாட்றா நீ.
அடி எப்படி சூள பிடிக்கலாம் என பாட்டுடா உங்க அம்மா. அப்புறம் அசிங்கமா கேப்பான்.
ஏய் யாரவா? ஏய் ஏய் போடா.
அட பாடு, நீ பொட்டி வாசிக்கார போடா.
ஏய் யாரவா? எப்படி வேணாலும் தான் பிடிக்கலாம் சொல்லிட்டா.
என்ன பாட்டுன்னு போனாலும் பாட்டு வாசிக்க மாட்டேன், நான் இதுல போனாலும் இதுல வாசிக்க மாட்டேன்.
எதுல பாருங்க.
மகாராவுக்கு வந்தாலும்
ஏய், எப்படி சூழ பிடிக்கலாம் வசனம் இது?
ஏய் முன்னாடி எதனா சூனியம் கணி வச்சுக்கிறியா? ஏய் என்ன அவனுங்க ஏன் மாறி போய்க்கிறானுங்கப்பா. அடி எப்படி சொல்ல பிடிக்கலாம் என்னை எதிர்க்கலாம். நவீன் உங்க அம்மா மாறி போறாங்க, எல்லாரும் ஓடியாங்க சீக்கிரம். சாவு மூலம் அடிக்கிறான் பாரு, போடு முட்டை.
ஏய் யாரவா, நீ பாட்டு ஏட்டிய என்ன தாளம் என்ன ராகம் சொன்னியா நீ?
என்ன இரும்பு தாளம்,
ராகம்னா ராகம்
கிளாரி ராகம், கிளாரி ராகம், காவேரி ராகம் கிடையாது.
அப்படியா?
அது ஆறு மணிக்கு மேல தான் வரும். இப்ப பாரு, இப்ப அது எப்படி சொல்ல பிடிக்கலாம்.
எப்படி வேணாலும் புடிச்சுக்கலாம்டா கண்ணு.
நீ முடிச்சுட்டு வந்த மொழிக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதாண்டா பாட்டு, எனக்கு தெரிஞ்ச பாட்டு. அசிங்கமா கேட்ப சத்தியமா.
ஏய் யாரவா?
நீங்க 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 பொட்டியா வாசிக்கிறாங்க. எப்படியா முண்டா? உன்னால் தாண்டி எனக்கு வேதனை, உன்னால் தான் வேதனை.
ஏய் பையா, பையா, ஏய் நான் கேக்குறேன்னு சொல்லிட்டு போறேன்.
என்ன
என்னடா அடிக்கிற?
கிழிக்கிற ஏக்கா? பாட்டு பாடி தான் கிழிக்க முடியும். இந்த பாடுங்க பாட்டு பாடினாலே அடிக்க மாட்டானுங்கடி.
போய் சீக்கிரம் போடா.
இப்போ விட மாட்டாப்பா பாரு. எப்பா நாலு மணிக்கு எங்க அக்கா உங்களுக்கு கூட்டி கொடுக்குறான்.
எப்பா? ஏய்
எப்படியாவது இந்த பாட்டு கொஞ்சம் ஆயிடுச்சு.
நாலு மணிக்கு அதுக்கு முன்னாடியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி வேணாம்.
சரி.
முன்னாடி போவாதீங்க, பின்னாடி வந்தா நாத்து அடிக்கும்.
ஏய் பின்னால தாண்டா போகணும் எப்பயுமே.
முன்னாடி போங்க. ஆ பின்னாடி தான் போய் பாருங்க உங்களுக்கு.
ஆமா.
அக்கா எதுவும் போ. அது எப்படி சுட பிடிக்கலாம் எதிர்க்கலாம்.
எப்படி சூளம் பிடிக்கலாம், என்ன எதுக்கெல்லாம் சொத்த சூளம் வச்சுக்கிட்டு சூளத்தை பேசுறாயே, சொத்த சூளம் வச்சுக்கிட்டு சூளத்தை பேசுற, எப்படி சூளம் பிடிக்கலாம், என்ன எதுக்கெல்லாம். ஏய், இந்த உருத்த சூளம் என்ன என்ன செய்யும்?
ஏய்
அடி செய்யும்.
ஏய் யாரம்மா அறிவு காட்டுனா?
மயிறு புடுங்கும், மயிறு புடுங்குமா?
ஏய் மயிரை புடுங்குன்னு சொன்ன மாதிரி. ஏய் யாரம்மா பாட்டு, இந்த பாட்டெல்லாம் பிடிக்கலடா அதுக்கு, அம்மாவுக்கு பிடிக்கலடா.
என்ன அம்மாவுக்கு பிடிக்கல,
ஏய் வலுப்பான பாட்டா எடுத்தாதான் எதிர் சண்டைக்கு வரும்.
அம்மாவுக்கு பிடிக்கும் இருப்ப. இப்ப பிடிக்கும் பாரு அம்மாவுக்கு.
எப்படி
நேத்து ராத்திரி அம்மா ஏய் அப்பாச்சா பிடிச்சிட்டே இல்லைன்னா இந்த பாட்டு பாடி மாட்டா.
எப்படி?
ஆளுமா டோலுமா அவுத்து போடும்
போட போட போட.
வருது ஆத்தாடா. எப்பா வேணாம், வா சண்டைக்கு.
ஏய்.
உனக்கு எனக்கு சம. அடி காட்டடி உன் கைத்திறனை காண வைக்கிறேன். அடி காட்டு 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 காட்டு. அடி காட்டடி உன் கைத்திறனை காண வைக்கிறேன். இந்த விஷமுதலுக்கு எங்கிருந்து அடி வாடி வாடி சமர் செய்வோம் வாடி, வாடி வாடி சமர் செய்வோம் வாடி. அடே
உனக்கு என்ன ஆணவம் இருந்தா இந்த சக்தியை எதிர்க்கிறேன்.
ஏக்கா நீ ஒண்ணும் பயப்படாத. அம்மா ஓ தாயே.